பூதத்தான் குடியிருப்பில் சுவாமி சப்பரங்கள் வரும் பகுதியில் கட்டுமானங்கள் நடத்திடக்கூடாது என அப்பகுதி மக்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர். அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் முத்தப்பா, மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன், மண்டல தலைவர் சுரேஷ், மாவட்ட தலைவர்கள் கலைச்செல்வன், மாநகர் செல்வம், மாவட்ட செயலாளர் ராஜா மற்றும் நெல்லை அருகே பூதத்தான் குடியிருப்பு ஊர் பொதுமக்கள் நெல்லை கலெக்டரிடம் மனு அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: நெல்லை மாவட்டம் திருவிருத்தான் புள்ளி அருகே உள்ள பூதத்தான் குடியிருப்பு பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. எங்கள் ஊரில் சிறப்பு வாய்ந்த லட்சுமி நாராயண பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் வழிபாடு எங்களுடைய மூதாதையர்கள் காலத்தில் இருந்தே நடந்து வருகிறது. கோவில் கொடை விழா காலத்தில் சுவாமி சப்பரங்கள் ஊர்வலமாக ஊரின் ரத வீதிகளில் ஆண்டுதோறும் நடைபெறும். சமீப காலமாக இந்த ரத வீதியின் வடபகுதியில் சிலர் அனுமதி பெறாமல் கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் புதிய சர்ச் கட்ட முயற்சிகள் நடக்கிறது. ஊரில் ஐந்து கிறிஸ்தவ குடும்பங்களே உள்ள நிலையில் சப்பரம் செல்லும் பாதையில் புதிய கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. இவ்வாறு அம்மனுவில் தெரிவித்துள்ளனர்.
இந்த இந்து குடும்பத்துக்கு இடையூறு செய்யும் வழியாக ஐந்து வீட்டுக்கார கிறிஸ்தவர்கள் அந்த ஊரிலே பல இன்னல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இரண்டு முறை இந்த ஊரில் பொது இடத்தில் வைத்து முழுகிரவு ஜெபம், ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டங்கள் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் கோர்ட்டுக்கு போய் நீதித்துறையில் முறையிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்தை விட்டு அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கோம். இப்போ ஒரு இரண்டு இரண்டு வருஷமாக இந்த ஐந்து வீட்டுக்காரர்களும் ஆலயம் அந்த சப்பரம் வருகின்ற அந்த தேரோடு வீதியில் ஒரு இடத்தில் இருந்து கொண்டு ஐந்து வீட்டுக்காரர்களும் கிறிஸ்தவ ஜெப கூட்டங்கள் நடத்துகிறது மற்றும் ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டங்கள் நடத்துகிறது. இது போன்ற காரியங்களை பக்கத்து ஊர்களிலிருந்து ஓடக்கரை, அதுக்கடுத்த கரிசல், இங்கு உள்ள கிறிஸ்தவர்களை கூட்டு கொண்டு வந்து இந்த இந்து குடும்பங்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஆலய சப்பர பகுதி வருகின்ற இடத்திலே இருக்கின்ற இந்த ஜெப வீடு என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் எந்தவித அனுமதியும் அரசாங்கத்திடம் வாங்காமல் இந்த இடத்தில் இருந்து கொண்டு ஜெப கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஜெப கூட்டத்தை அரசு தலையிட்டு நிறுத்த வேண்டும். இந்த ஊரில் எப்படியாவது ஒரு சர்ச்சை எழுப்பிவிட வேண்டும் என்ற காரணத்தினால எல்லாரும் முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதற்கு எந்தவித செவி சாய்க்காமல் இந்த ஊரில் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்த குடும்பங்களிடையே ஒற்றுமை உணர்வை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த நகரம் சொல்கிறது சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த நிலையிலே தங்களால் என்ற அத்தனை உதவிகளும் செய்ய வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் இந்த சப்பரம் வரக்கூடிய அந்த இடத்தில் இருக்கின்ற ஜெபவீடு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்தை உடனடியாக அவர்கள் காலி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, அகில பாரத இந்து மகாசபா கே.